All welcome back to Nishi Princess channel. நான் உங்கள் நந்தினி. இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் பண்ண போகிறோம். ஸோ ஸ்கூல்லேருந்து பசங்க வரும்போது டிஃப்ரெண்ட்டாக ஸ்நாக்ஸ் கொடுத்தா கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். ஒரு கிறிஸ்பியான பிரெட் பால்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
என்னென்னா 6 ஸ்லைஸ் ப்ரெட்டு, உருளைக்கிழங்கு சின்னதாக வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதே மாதிரி பச்சை பட்டாணி வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். பிரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேன். பிரெட் க்ரம்ஸ் பார்த்திங்கன்னா ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணி நானே பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி இல்லை உங்ககிட்ட பிரெட் க்ரம்ஸே இருக்குதுன்னா நீங்கள் டைரெக்டாக அதே எடுத்துக்கலாம். சீஸ் பார்த்திங்கன்னா குட்டி குட்டிஸாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் அது ஸ்டஃப்புக்கு. அதே மாதிரி பெரிய வெங்காயம், சின்ன தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் வந்துட்டு நீங்கள் அந்த இடத்துல கார்ன்ஃப்ளவர் இல்லை முட்டை வேணும்னா முட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டஃப் பண்ணி நம்ம பிரெட் பால்ஸ் பண்ணுறதுக்கோசரம் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் வந்துட்டு எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துட்ருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நான் தக்காளி கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். தக்காளி கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா எடுத்து வச்ச உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, இது எல்லாமே வேக வச்சு எடுத்துருக்கிறதுனால நம்மளுக்கு டைம் ரொம்ப எடுத்துக்கவே எடுத்துக்காது. ஸோ நம்ம நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா மசாலாஸ் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, சாட் மசாலா, அப்புறம் மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இவ்வளோ தான் நம்மளோட இன்க்ரீடியன்ஸு. ஸோ இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்தாச்சு நம்ம மசாலா. இப்போ ஸ்டஃபிங் என்னென்னா ப்ரெட்டை வந்துட்டு கொஞ்சமாக அந்த மசாலா வச்சுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நடுவில் வந்துட்டு சீஸ் பால்ஸு, நடுவில் ஒரு சீஸ் கிடைக்கும் போது அது நம்ம ஓப்பன் பண்ணும் போது நல்லா அழகாக பிரிஞ்சு வரும். குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும் அது. இது நல்லா ரவுண்ட் பண்ணிக்கலாம் நம்ம பால் மாதிரி, கொஞ்சம் பிரிஞ்சு வரும். ஸோ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரவுண்ட் பால்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு இப்போ கார்ன்ஃப்ளவர் கூட டிப் பண்ணி எடுக்கும்போது அந்த பால் ஷேப் கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறது நான் வந்துட்டு டிப் பண்ணி எடுக்கும் போது அந்த ரவுண்ட் பால்ஸ் அது ஊறி வரும்போது ரவுண்ட் பால்ஸ் கரெக்டாக வந்துடும் நம்மளுக்கு. இப்போ நல்லா எனக்கு ப்ரௌன் பால்ஸ் வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு நான் பிரெட் க்ரம்ஸ் கூட நல்லா அதை கோட்டிங் பண்ணிக்கிறேன். பிரெட் க்ரம்ஸ் கூட நல்லா கோட் பண்ணதுக்கப்புறமா நான் இன்னொரு வாட்டி கூட நம்ம எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் கோட்டிங் வேணும்னு நினைக்கிறவங்க இன்னொரு வாட்டி கார்ன்ஃப்ளோரில் டிப் பண்ணிவிட்டு நம்ம திருப்பியும் கூட பிரெட் க்ரம்ஸை இன்னொரு கோட் பண்ணிக்கலாம். ஏன்னா டபுள் கோட்டிங் பண்ணும் போது நம்மளுக்கு இன்னும் கிறிஸ்பியாக நல்லா இருக்கும். ஸோ ஃபுல்லாகவே இப்போ நான் கோட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ நான் இதுக்கு முன்னாடியே 6 பால்ஸ் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ உங்களுக்கு காட்டும் போது பாருங்கள், இப்போது மொத்தமாக 7 பால்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சாச்சு. ஒன்று ஒன்றா நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு ஒரு பால்ஸாக போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஸோ கொஞ்சம்
இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்தாச்சு.
சூப்பரான நம்மளோட பிரெட் பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கண்டிப்பாக பசங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே பிடிக்கும். ஸ்கூல்லேருந்து வந்தால் டிஃப்ரெண்ட்டாக டிஷ்ஷஸ் ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம வீட்டில் ப்ரெட்டு மீந்துடுச்சு, அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். இது பார்த்திங்கன்னா நான் சீஸ் பால்ஸ் உள்ளே வச்சு பார்த்திங்கன்னா சூப்பராக மெல்ட் ஆகிடுச்சு. கெச்சப்போடு சாப்பிட்றேன். சூப்பராக கிறிஸ்பியாக இருக்குது. கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியான ரெசிபி, வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு பண்ணுறது தான். பிரின்சஸ் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.